கர்த்தருடைய நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். வேதாகமத்தில் கேள்வியும் பதிலும். உங்கள் பதில்களையும் கருத்துக்களையும் நீங்கள் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம். இன்று வேதாகமத்தில் ஆதியாகமம் பதினைந்தாம் அதிகாரத்தில் இருந்து கேள்விகள் மற்றும் பதில்களை நாம் பார்க்கலாம். கர்த்தருடைய வார்த்தை ஆபிராமுக்கு தரிசனத்திலே உண்டாகி என்ன கூறினார்? நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாயிருக்கிறேன் என்றார். ஆபிராமின் வீட்டு விசாரணை கர்த்தன் யார்? தமஸ்கு ஊரானாகிய எலியேசர். ஆபிராமிடம் கர்த்தர் உன் சந்ததி எவ்வண்ணமாய் இருக்கும் என்றார். கர்த்தர் ஆபிராமை அழைத்து, நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண உன்னாலே கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி உன் சந்ததி இவ்வண்ணமாய் இருக்கும் என்றார். கர்த்தர் எதை ஆபிராமுக்கு நீதியாக எண்ணினார்? ஆபிராம் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார். கர்த்தர் ஆபிராமிடம் எத்தனை வயதுள்ள கிடாரியையும் வெள்ளாட்டையும் ஆட்டுக்கடாவையும் கொண்டு வரச் சொன்னார்? மூன்று வயது கிடாரியையும் மூன்று வயது வெள்ளாட்டையும் மூன்று வயது ஆட்டுக்கடாவையும். ஆபிராமின் சந்ததி எத்தனை வருஷம் உபத்திரவப்படுவார்கள் என்று கர்த்தர் கூறினார்? நானூறு வருஷம் உபத்திரவப்படுவார்கள் என்று கர்த்தர் கூறினார். கர்த்தர் யாருடைய அக்கிரமம் இன்னும் நிறைவாகவில்லை என்றார்? எமோரியருடைய அக்கிரமம் இன்னும் நிறைவாகவில்லை என்றார். ஆபிராமின் சந்ததியார் எத்தனையாவது தலைமுறையில் சொந்த இடத்திற்கு திரும்புவார்கள் என்று கர்த்தர் கூறினார்?
நான்காம் தலைமுறையிலே அவர்கள் இவ்விடத்திற்கு திரும்புவார்கள் என்று கர்த்தர் கூறினார். கர்த்தர் எந்த நதி முதல் எந்த நதி வரை ஆபிராமுக்கு கொடுப்பேன் என்றார்? எகிப்தின் நதி துவங்கி ஐபிராத்து நதி வரை. கர்த்தர் ஆபிராமோடே உடன்படிக்கை பண்ணி எத்தனை இனத்தாருடைய தேசத்தை ஆபிராமுக்கு கொடுப்பேன் என்றார்? கர்த்தர் ஆபிராமுக்கு பத்து இனத்தாருடைய தேசத்தை கொடுப்பேன் என்றார். மற்றுமொரு பதிவில் சந்திக்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.